திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டது போல இங்கினியாகல படுகொலையிலிருந்து அதற்கு முன்னர் இருந்து 58இலிருந்து ஆரம்பித்த இனப்படுகொலையினுடைய அம்சங்கள் தான் 77, 81, 83 என்று வந்தது. அந்த 81ஆம் ஆண்டு மாவட்ட அபிவிருத்தி சபை தேர்தலை ஒட்டி மே மாதம் 31ஆம் தேதி நாச்சிமார் கோயிலடியிலே நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்திலே, தமிழர் விடுதலை கூட்டணி கூட்டத்திலே ஒரு போலீசார் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து போலீசாருடைய வெறியாட்டம் யாழ்ப்பாண நகரம் எங்கும் விஸ்தரித்தது. யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய யாழ்ப்பாண தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அமரர் வெற்றிவேலு யோகேஸ்வரனுடைய இல்லம் தீக்கிரையாக்கப்பட்டது. அதே போலத்தான் 97,000 நூல்களுடன், அரிய நூல்களுடனும் பல அரிச்சுவடு அந்த சோலைச்சுவடிகளுடனும் காணப்பட்ட இந்த நூலகத்தை காடையர்கள், ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அமைச்சர்களுடைய தலைமையிலான காடையர் குழு, சிறில் மத்தியூ, கவின் திசநாயக்கா போன்றவர்களுடைய காடையர் குழு தீயிட்டு கொளுத்தியதை அதை கேள்விப்பட்டு ஒரு துறவி அவர்கள் உயிர் நீத்ததும், இது வெட்கப்படக்கூடிய ஒரு காட்டு மிராண்டித்தனமான ஒரு கோழைத்தனமான செயலை 44 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த கல்ச்சரல் ஜெனோசைட், இன படுகொலை, தமிழின படுகொலை என்பது உயிரை மாத்திரம் பறிப்பதல்ல, அந்த இனத்தினுடைய சொத்துக்களை, அந்த மற்ற ஏனைய வளங்களை இல்லாமல் ஒழிப்பதும் இனப்படுகொலை என்பதை ஐநாவுடைய சாசனம் தெளிவாக சொல்கிறது. அந்த வகையிலே இந்த கல்ச்சரல் ஜெனோசைட், இன பண்பாட்டு இன அழிப்பு தினத்தை இன்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அதே போல தமிழ் தேசிய பேரவையும் இந்த இடத்திலே 44வது ஆண்டாகவும் நாங்கள் இன்றைக்கு நினைவு கூர்ந்திருக்கின்றோம். இந்த நினைவை நாங்கள் கொண்டு செல்வதன் ஊடாகத்தான் இந்த அடக்குமுறைகளுக்கு சர்வதேச ரீதியாக எங்களுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இனப்படுகொலையாளிகள் நிறுத்தப்பட வேண்டும். அதே போல சர்வதேச சமூகத்தின் உதவியோடு எங்களுடைய சுயநிர்ணய உரிமையை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்ற ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். சுயநிர்ணய உரிமை என்பது அது ஒற்றை ஆட்சிக்குள்ளே ஒருபோதும் சாத்தியமில்லை என்பதிலே உறுதியாக இருக்கின்றோம். ஆகவே அதை தமிழ் மக்களுடைய தீர்வாக பேணலாவாக மாற்றுவதற்கு நோக்கி இவ்வாறான இனப்படுகொலை நினைவேந்தல்கள் துணை புரியும். அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த இடத்திலே நாங்கள் நினைவேந்தி இருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு கூட நாங்கள் காலையிலே வடமராட்சியிலே லிபரேஷன் ஆபரேஷனிலே கொல்லப்பட்ட அல்வாய் பகுதி மக்கள் பலர் கொல்லப்பட்ட இடத்திலே அந்த நினைவேந்தல் நடத்தப்பட்டது. அதில் நான் சொன்னேன், ஒவ்வொரு கிராமம் கிராமமாக கொல்லப்பட்டவர்களுக்கான நினைவேந்தல்களை செய்வதன் ஊடாகத்தான் எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் கடத்தி செல்ல முடியும். இல்லாவிட்டால் அவர்கள் திசை காட்டிக்கும் எதுக்கும் போய் எல்லாம் வழி தெரியாமல் போவார்கள். ஆகவே அவர்களை வழி நடத்த வேண்டியது, நெறிப்படுத்த வேண்டியது எங்களுடைய கடமை, உங்கள் எல்லோருடைய கடமை. அதை நோக்கி நாங்கள் பயணிப்போம் என்று.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.